Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆர்வலர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தொடர்ந்து ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் இந்தியாவை பாதிக்கும் வண்ணம் இருக்கு. சில நேரங்களில் வெளிப்படையாகவே சீண்டுகிற விதமாக இருக்கு. ரஷ்யாட்ட வாங்குவியா இருடி, உனக்கு நான் வரி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டார். இப்போ அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்னுல இருந்து மருந்து பொருட்களை இறக்குமதி செஞ்சால் நூறு விழுக்காடு வரின்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இன்னும் சொல்லப்போனால் இப்போ எல்லாரும் கச்சா எண்ணெய் இது கூட எப்பா அது இந்தியா வாங்கலப்பா, அம்பானி வாங்குறாரு, அதனால தான் modi இவ்வளோ துடிக்கிறாரு, அம்பானி வாங்குற வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது, அதனால அமெரிக்காவா அம்பானியானா அம்பானிக்கு முக்கியத்துவம் தராருலாம் சொன்னாங்க. பட் இந்த அமெரிக்காவோட இறக்குமதியில் நூறு பர்சன்டேஜ் இப்போ அமெரிக்கா போட்டுருச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் பெரும்பாலும் வட இந்தியர்கள், குஜராத்திகள். ஏன்னா இந்தியர்களுங்கிற அவங்களுடைய கான்செப்ட்ல நம்மலாம் மேக்சிமம் இருக்க மாட்டோம், தமிழர்கள் அவங்க கவனிக்க மாட்டாங்க, திருப்பூர்காரனுக்கு என்ன அப்படின்னு. ஆனால் இதுல குஜராத்காரனே பாதிக்கப்படுவாங்கிற மாதிரி இருக்கு. இந்தியாவின் பெரிய நிறுவனங்கள், மருந்து நிறுவனங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய் அபாயம் இருக்கு. அதை தாண்டி இது ஒட்டுமொத்த இந்திய நலனுக்கு பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தியும் கூட. இதை எப்படி modi எதிர்கொள்ள போறாரு? trump அடுத்த கட்டம் என்னென்ன அடாவடியை செய்ய போறாரு? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
நீங்கள் சொல்வதை போன்று ட்ரம்புடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு கேலிக்கூத்தையெல்லாம் தாண்டி நம்மளை சீண்டி பார்க்குற மாதிரியான செயல்பாடுகள் தான். இன்னும் சொல்ல போனால் நான் உன் நண்பன்டா அப்படின்னு இவர் எவ்வளவுதான் பேசினாலும், எவ்வளவுதான் அழுகாம வந்து அடி வாங்கினா கூட trump திருந்துற மாதிரி இல்லை.
இவர் ஃப்ரெண்ட்லியா இருக்க எவ்வளவோ முயற்சி பண்றாரு.
இவர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காரு. நமஸ்தே modi, நமஸ்தே trump அப்படின்னு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாரு.
சமீபத்தில் கூட பேசினாங்களே, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து ஏதோ பேசினாங்க, ஏழு மணி நேரம்.
அம்மா இங்க இங்க இருக்கின்ற விக்ரம் விக்ரம் மிஸ்ரி போய் பேசினாரு. ரஷ்யாவுக்கும் நீங்க சொன்ன மாதிரி தனியார் நிறுவனத்துக்கு உள்ள தொடர்பு தான், நாங்க ஒன்றும் பண்ணல, அது வந்து அம்பானிக்கும் ரஷ்யாவுடைய நிறுவனத்திற்குமான ஒரு விஷயம்தான், இதை நீங்க எங்களை பார்க்கக்கூடாது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு தொடர்பு என்பது ஒரு பெரிய நுண்ணிய அரசியல் அதுல இருக்கு, இது மிக நுட்பமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நட்பு அப்படின்லாம் பேசி பார்த்தாங்க. அவர் அதெல்லாம் பேசிட்டு அப்புறம் திருப்பி வழக்கமா பேசுறதான் பேசுறாரு. சமீபத்துல தான் நீங்க சொன்ன மாதிரி இருபத்தைந்து விழுக்காடு ஆரம்பிச்சு ஐம்பது விழுக்காடுக்கு வந்தாரு. அப்புறம் நான் நூறு விழுக்காடு விதிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டினார். அதில் சில பொருட்களுக்கு விதிவிலக்கு விட்டார். அதுலதான் நீங்க சொன்ன ஃபார்மா, ஃபார்மாவுக்கு வரி கிடையாது. ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், ஃபார்மாவுக்குலாம் வந்து வரி விலக்கு வரி விலக்கு தான் கொடுக்க முடியும். ஏன்னால் அமெரிக்க மக்களுக்கு இப்படி ஒரு சீப்பா வந்து மருந்து பொருட்கள் இந்தியாவிலிருந்து வருவது சாதகமான விஷயம் தானே. ஏன்னா உங்களுக்கு அங்கே தேவை தானே. அமெரிக்காவில் வந்து மருந்து பொருள் என்பது அந்த மக்களுக்கு தேவையான ஒன்று. அது இந்தியாவிலிருந்து வருகின்ற மருந்துகள் வந்து விலை குறைவானது அப்படிங்கிற அடிப்படையில் நிச்சயமா வந்து அதுக்கு வந்து வரி விதித்தால் அது இன்னும் விலை கூடும். அந்த முட்டாள்தனத்தையெல்லாம் trump செய்ய மாட்டார்.
அப்படின்னு சொல்லி முட்டாளும் போது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். நேற்று வந்து கூகுள் மேல வந்து trump வந்து பயங்கர கோபமா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
கூகுளில் நீ நீ இடியட்னு அடிச்சா trump படம் வருதான்.
ஐயோ,
இது பெரிய சர்ச்சையாயிடுச்சு நேற்று.
திட்டமிட்டு அல்காரிதம் எதுவும் மாத்திருக்காங்களா?
அதாவது நீங்கள் கூகுளில் இடியட் என்று அடித்தால், முட்டாள் என்று அடித்தால் trump படம் எப்படி வருகிறது? கூகுள் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயத்தை செஞ்சிருச்சு, நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன்னு சொல்லி நேற்று குதி குதின்னு குதிச்சார் trump. அதுக்கு சுந்தர் பிச்சை பதிலும் கொடுத்துட்டார். அப்படிலாம் இல்லைங்க, இந்த இந்த அல்காரிதம் வந்து நாங்கெல்லாம் செட் பண்ண முடியாது, பல்வேறு நபர்கள் வந்து எப்படி வந்து அதை தேடுறாங்களோ அதுவா எடுத்துக்கும்.
ம்.
இப்போ வந்து இப்போ trump முட்டாள்னு எவனா ஒருத்தன் டைப் பண்ணிட்டே இருந்தாங்க, பல லட்சம் பேர் டைப் பண்ணாங்கன்னா அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, அது அப்படின்னா அடுத்தது அதானே வரும்,
இப்போ வந்து Jeevasagapthan அவர்கள் புத்திசாலின்னு ஒரு ஒரு பல லட்சம் பேர் அடிச்சாங்கன்னா புத்திசாலி அடிச்சா உங்க படம் வரும்.
போட்டாலே வரும்.
இதைத்தான் சுந்தர் பிச்சை சொல்றேன், இது நாங்க என்ன காரணமா இருக்க முடியும்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா,
இப்போ நம்ம ஜீவா டுடே சேனல்லே வெறுமனே ஜீவான்னு தேடுவாங்க, பார்த்தா நடிகர் ஜீவா வருவார்.
அப்ப எப்படி வர்றாரு
ஆ, இது வந்து நான் எனக்கு எதிராக திட்டமிட்ட சதி நான் சொல்ல முடியும்.
சதின்னு சொல்ல முடியுமா? தேடலை பொறுத்து, அவருக்கு யார் அதிகமா தேடுறாங்களோ, எதை வச்சு கனெக்ட் பண்ணி தேடுறாங்களோ அதை பொறுத்து. அப்ப இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனத்தை வந்து trump செய்வாரா அப்படின்னு நம்ம இதோட கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். இப்ப நம்ம ஏற்கனவே வந்து இந்த டெக்ஸ்டைல்ல வந்து ஏற்றுமதியில நம்ம இந்தியா பாதித்தது, இந்தியா பாதித்ததை விட நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு பாதித்தது. திருப்பூர்ல இருந்து தான் அதிகமான துணிகள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆன நாலு லட்சம் நாலாயிரம் கோடி துணிகள் வந்து கட அந்த கடந்த பத்து நாட்களில் மட்டும் தங்கி போயிருக்கிறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த துணியை வேற நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணோம்.
அது கடந்த முறை போட்ட வரியை பத்தி பேசுறீங்க நீங்க.
கடந்த முறை போடும் போதே நாலாயிரம் கோடி, இன்னைக்கு எப்படின்னு தெரியாது.
ஆ, இது இது அக்டோபர் ஒண்ணுல இருந்து தான் இது வரப்போகுது.
இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு வந்து திருப்பூரே வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகாத பொருட்களை எப்படி வந்து மடைமாற்றம் செய்து வேற நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க, பாதிச்சோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி மருந்துகளுக்கும் நூறு விழுக்காடு நூறு விழுக்காடு வரி விதிக்க போறேன், எந்த மருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. இப்ப நமக்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மருந்துகளை சுமார் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல ஏற்றுமதி பண்றோம் வருஷம் வருஷம்.
ஓகே. ஆ ஆ
இன்னும் அக்யூரேட்டா சொல்ல போனா ஒன்றிய அரசோட கணக்கீட்டின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பிரகாரமே ரெண்டு லட்சத்தி எட் ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் கோடிக்கு நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அது இப்போ ஒரு ரெண்டரை லட்சம் கோடியா கூட வந்திருக்கலாம். அப்ப இதில் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தா குஜராத்துக்காரங்க.
Okay okay okay.
குஜராத்திலிருந்து மட்டும் முப்பது விழுக்காடு குஜராத்திலிருந்து மட்டும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க ரெண்டு லட்சம் கோடினா பாத்தீங்களா, அப்ப அறுபது லட்சம் அறுபதாயிரம் கோடி குஜராத் மட்டும் இருந்து ஏற்றுமதி பண்றாங்க. அதிலும் சில குறிப்பிட்ட நிறுவனங்களை நம்ம பார்க்கணும். நீங்க இந்த கொரோனா காலத்துல இந்த கொரோனா தடுப்பூசியை கொடுத்தாருல எஸ் பூனவாலான்னு சொல்லிட்டு, அதாவது சீரம் இன்ஸ்டியூட், அவங்க தானே நம்ம கொரோனா ஊசி ஊசி கொடுத்தாங்க.
ம் ம்
அந்த சீரம் இன்ஸ்டியூட்டுக்கு தான் வந்து கொரோனா ஊசியை தயாரிப்பதற்கு modi அரசாங்கம் அனுமதி கொடுத்தது. பூனாவாலா அவர் யாருன்னு பார்த்தா அவர் வந்து பாஜகவிற்கு பெரும் நிதியை கொடுத்தவர்.
ம் ம் பூனம் வாலா, குஜராத்தி சேட்டா அவரு.
அவர் பூனம் வாலா, எஸ் பூனம் வாலா, அதாவது பூனாவை சார்ந்தவர், பூனாவாலா, டெல்லி வாலா மாதிரி பூனாவாலா, பூனம் வாலா.
ஓ ஓ டெல்லி வாலா, சென்னை வாலா, பூனா வாலா. Okay okay.
அவருடைய நிறுவனம் வந்து பெரிய அளவுல மருந்து தயாரிக்கிறாங்க. அவர்கள் நிறுவனம் அமெரிக்காவுக்கு பெருமளவில் ஏற்றுமதி பண்றாங்க. நான் வந்து முக்கியமானவங்களை மட்டும் சொல்றேன். அடுத்து பெரிய முக்கியமானவர் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சன்ஃபர்மா.
ம்
சன்ஃபர்மானா நீங்க நம்ம தமிழ்நாடு நினைச்சிடாதீங்க, குஜராத்துக்காரரு, திலீப் சங்வின்னு பேரு.
ம் ஓகே ஓகே. ஆ
அவர் முழுக்க முழுக்க modi சமூகத்தை சார்ந்தவர் திலீப் சங்வி.
Okay okay.
அவர் இந்தியாவில் ஒன்பதாவது பெரிய பணக்காரர், அதை புரிஞ்சுக்கணும். அவர் குஜராத்தை குஜராத்தை சார்ந்தவர். அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் பன்னெண்டு பில்லியன் டாலர்ன்றாங்க, அந்த அளவுக்கு சொத்து. அவர் பாஜகவோடு நெருக்கமானவர், பிரதமர் modi க்கு நெருக்கமானவர். குஜராத்ல வந்து modi அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது பெருமளவில் அவருக்கு வந்து அரசியல் சப்போர்ட்லாம் பண்ணியிருக்காரு. அப்ப பெரும் பணக்காரர்கள் ஒருவர் வைங்களேன், அதானிக்கு அடுத்த நல்ல இடத்துல இருக்கிறார். அவங்க நிறுவனமும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு பெருமள பொருட்களை, அதாவது மருந்து பொருட்களை அனுப்புறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, வருட வருடம் ஒரு அறுபதாயிரம் கோடி அனுப்புறாங்கன்னா இதில் பெரும் பணம் இந்த எஸ் பூனாவாலாவுடைய பணமும் திலீப் சங்வி பணமும் இருக்கு. இப்ப இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்ப நீங்க குஜராத் திருப்பூர்காரன் வந்து நீங்க சொன்ன மாதிரி பழைய வரி வரி விதிப்புக்கே நாலாயிரம் கோடி பொருள் தங்கி போச்சேன்னு சொல்லி வட இந்தியாவில யாரும் பதில் கொடுக்கல. நம்ம தான் அதை பத்தி பேசணும். நம்முடைய முதல்வர்களை வந்து பெரிய கண்டனத்தெல்லாம் தெரிவிச்சார், இப்படி இருக்கே கண்டன.
பெரிய மாநாடு கண்டன பேரணி திருப்பூர்லேயே நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா நடத்துனாங்க. ஏற்கனவே வந்து அங்க இருக்கின்ற ஒரு இரண்டு லட்சம் வட இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை போயிடுச்சுன்னு சொன்னாங்க. முதலாளிகளே வந்து சில நிறுவனங்களை மூடிட்டு போறதா சொன்னாங்க, தங்கி போச்சு. அதை பத்தி எந்த வட இந்திய ஊடகமும் கவலைப்படலை, வட இந்திய தலைவர்களும் கவலைப்படலை. ஏனென்றால் எக்ஸ்போர்ட்ல, துணி எக்ஸ்போர்ட்ல பெரும்பகுதி தமிழ்நாடு. அதை அழிஞ்சா என்ன,
அவன் பாதிக்கப்படுற வட இந்திய தொழிலாளர்களை மனுஷனாவே மதிக்க மாட்டான்.
அவன் எதுக்கு மதிப்பு? அவன் அவனை பொறுத்தவரை வட இந்தியாவினா பூனாவாலாவும் இந்த திலீப் சங்வி தான் அவனுக்கு முக்கியம்.
அது உதிரி தொழிலாளர் முக்கியம்.
நீங்க சொல்ற இந்த பீகார்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் அங்க இருந்து நடந்து வந்தா கூட பிரச்சனை இல்லை,
நாம அவனை நேசி நாம அவனை நேசிக்கிற அளவு கூட அவன் நேசிக்க மாட்டான்.
அவனுக்கு தேவையில்லைங்க. அவனுக்கு பானிபூரி கிடைச்சா போதுங்க அவனுக்கு. அவ அவனை பத்தி அவ்வளவுதான் மதிப்பீடு. அப்ப இப்போ நீங்க வந்து வருடா வருடம் அமெரிக்காவுக்கு மட்டுமே அறுபதாயிரம் கோடி இந்த ரெண்டு பேரும் பண்றாங்க. இப்ப இதுக்கு modi க்கு பிரச்சனையை கொடுக்குமா இல்லையா? அதுக்கு தாங்க அடிச்சு பிடிச்சு போயிருக்காங்க. நம்முடைய வெளியுறவு செயலாளர் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அடிச்சு பிடிச்சு போய், ஐயா நீங்க மருந்து பொருள்களுக்கு மட்டும் வரி விதிக்கிறதை விட்டுருங்க, நீ ஏற்கனவே சொன்னீங்க மருந்து பொருள்கள் வந்து உங்களுக்கு அத்தியாவசியமானது, நாங்க ரொம்ப சீப்பா தானே கொடுக்குறோம். இதே இந்த சன்ஃபார்மா வந்து நாங்க வந்து உங்களுக்கு வந்து கொரோனா ஊசிலாம் இங்கேருந்து அனுப்பிச்சோம், ஞாபகம் இருக்கா? சன்ஃபார்மா இந்தியாவிலிருந்து தயாரித்த கொரோனா ஊசிகளை, தடுப்பூசிகளை அமெரிக்காவுக்கு trump அந்த சமயத்துல வந்து இவர் கேட்டார், பைடன் கேட்டதுக்கு அனுப்பிச்சோம், உங்க மக்களை காப்பாத்தணுமே, அந்த நன்றிக்காகவாது எங்களுக்கு வந்து ஃபார்மா மருந்து பொருள்களுக்கு இந்த வரியை குறைச்சிடா. உடனே என்ன தெரியுமா trump கொடுத்துருக்காரு நேத்து, இன்னும் சில வாரங்களில் இருநூறு விழுக்காடாக அறிவிப்பு வரும்.
அப்ப இருக்கா? இருநூறு விழுக்காடு. அதான் என்ன சொல்றாருன்னா, இதே பூனவாலாவும் திலீப் சங்வி ஏன் இந்தியாவில தயாரிக்கணும், அமெரிக்கால வந்து தயாரிங்க, நான் உங்களுக்கு வரியை வந்து குறைச்சிடுறேன், வரியே இல்லாமல் ஆக்கி விடுகிறேன்.
அந்த நாட்டில் தயாரிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு இறக்குமதி வரி?
அதான் சொல்றாரு, எங்களுக்கு வேலையை கொடு. ஆனா இந்த விலைக்கு கொடுக்க முடியுமா? இப்ப நீங்க வந்து ஒரு மருந்து பொருளை வந்து ஒரு குறிப்பிட்ட விலைக்கு கொடுப்பீங்க. ஏன்னா இந்தியாவில லேபர் கம்மி, காஸ்ட் கம்மி, தயாரிப்பு செலவு குறைவு. நீங்க அதே மருந்து பொருளை போய் அமெரிக்காவில் தயாரித்தால் உங்களுக்கு லாபம் இல்லை. ஏன் பயப்படுறாங்க? எங்க அமெரிக்காவில் இடம் தர்றோம், நீங்க வந்து தயாரிங்கன்னு சொல்வதுக்கு ஏன் பயப்படுறாங்க? விலை குறையும் இங்க இருந்தா. இப்போ ஐபோன் இருக்கு, அதிகமான ஐபோன் பயன்பாடு எங்கன்னா அமெரிக்கால தான். ஏன்னா அமெரிக்க கம்பெனி தான், அமெரிக்க நிறுவனம் தான் ஐபோன் தயாரிக்கிறாங்க. ஆனா எங்க தயாரிக்கிறாங்க? நம்ம இருக்கின்ற ஸ்ரீபெரும்புத்தூர்ல தயாரிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல தயாரிக்கிறாங்க, சைனால தயாரிக்கிறாங்க. ஏனென்றால் அப்படி தயாரித்தா தான் நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த ஐபோனை கொடுக்க முடியுது. இந்த ஐபோனுடைய நிறுவனத்துடைய சிஇஓவை கத்தாரில் trump சந்திச்சார் சில மாதங்களுக்கு முன்பு. அவருடைய சந்திப்பு விஷயம் வெளியே கசிந்தது. trump கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீங்க ஐபோனை பல லட்சம் ஐபோனை வந்து இந்தியாலையும் சைனாலையும் தயாரிக்கிறிய, நீ எப்போ அமெரிக்கால தயாரிக்க போற? அங்கு தயாரிச்சா உனக்கு சரி வராது. உடனே இவர் என்ன சொல்லியிருக்காரு, அங்கே ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, இரண்டாவது இந்த வல்லுநர்கள் அதிகமாக இந்தியாவில் இருக்காங்க, அறிவு சார்ந்த மக்கள் இருக்காங்க, எங்களுக்கு விலை குறைந்த அந்த வேலையாட்கள் இருக்காங்க, எங்களுக்கு காஸ்ட் அந்த அளவுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் அங்கே தயாரித்தா தான் முடியும். அப்படின்னா நீ வரியை எதிர்பாரு, நீ வந்து எவ்வளவுக்கு அமெரிக்காவில் தயாரித்தால் உனக்கு செலவு நிற்குமோ அந்த வரியை நீ எதிர்பாருன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி கவலைப்படாம தான் இந்தியாவிலையும் சைனாலையும் தயாரிக்கிறோம். என்ன முக்கியமான விஷயம்னா, அவருக்கு கோ
அங்க வந்து சயின்டிபிக் ஆட்கள் கிடையாது அமெரிக்கால, தொழில்நுட்ப
அமெரிக்காவிலேயே நம்ம ஆட்கள் தானே போயிருக்கிறான்.
அங்க சயின்டிஸ்ட் மாதிரி இல்லை.
அமெரிக்கா அமெரிக்காவில் இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட்ல எடுத்துக்கோங்க, கூகுள்ல எடுத்துக்கோங்க, வேலை பார்ப்பது பெரும்பகுதியானவர்கள் இந்தியாவையும் சைனாவையும் சார்ந்தவர்கள், ஏசியாவை சார்ந்தவர்கள். அவங்க போய் எங்க வேலை பார்க்குறான். அவனுக்கு வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து அமெரிக்கர்களை விட குறைவாக இருக்கிறது. ஒரு அமெரிக்க வெள்ளையர்களை விட இவனுக்கு வந்து சம்பளம் குறைவாக கொடுத்தா போதும். டெக்னிக்கலி இவன் ரொம்ப நாலேஜபிளாக இருப்பான், அறிவு சார்ந்த இருப்பான். அவனுக்கு இரண்டாவது இங்கு வந்து அந்த அரசாங்கம் கொடுக்கின்ற சலுகைகள் நிறையா. இந்தியாவில் ஒரு தொழிற்சாலையை நீங்கள் வந்து வெளிநாட்டு கம்பெனி நிரூபிச்சுன்னா நம்ம சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறோம், நீ வாடா உனக்கு எல்லாம் பண்ணி தரன்றோம், ஏகப்பட்ட சலுகைகளை கொடுக்குறோம். அவனுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தடையில்லா மின்சாரத்தை கொடுக்குறோம். அவனுடைய லேபர் ப்ராப்ளத்தை அவனே தீர்த்துக்குவான், நம்ம தலையிடுறது கிடையாது. நீங்க சமீபத்தில் கூட சாம்சங் பிரச்சனையில ஆமா அந்த இல்லைங்க, அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் வாங்கியிருக்கான்.
ஆமா, அதுல அதானே சொன்னான், நாங்க வச்சுக்கிறோம், தொழிற்சங்கம் வைக்கக்கூடாது, தொழிற்சங்கம் வைக்கக்கூடாதுன்னு அவன் போடுறான். ம்
அரசாங்கத்தோட என்ன ஒப்பந்தத்துக்கு வர்றான்னா, இந்த லேபர் பிரச்சனைக்கு வந்து லோக்கல் ஆட்கள் வரக்கூடாது, அரசு வந்து ஒரு செட்டன் லிமிட் தான் தலையிடணும், சம்பளத்தை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், வேலை நேரத்தை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் சொல்லிட்டு தான் வர்றான்.
ம் அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வரான்.
அதனால தானே இடையில தமிழ்நாடு அரசு வந்து வேலை நேரத்தை பன்னிரெண்டு மணி நேரமா ஆக்கலாம் அப்படின்னு ஒரு ஜீவோ போட்ட போது எல்லாம் எதிர்த்ததுனால வேற வழியே இல்லாம வந்து அதை வந்து பின்வாங்கினாங்க.
ஆனா அப்படி இருக்கிறது வந்து மாநிலத்துக்கு ஆபத்து. ஒரு மாநிலத்துக்குள்ள அந்த மாநில இறையாண்மையை தாண்டி ஒரு நிறுவனம் நானே எல்லாத்தையும் தீர்மானிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுங்கிறது இப்போ பொதுவான கான்ஸ்டியூஷன் சொல்லுவோம்ல, அரசியல் அமைப்பு என்ன பைலா, ஒரு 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 நிறுவனத்தினுடைய பைலாங்கிறது அடிப்படை மனித உரிமைகளையும் கான்ஸ்டியூஷனையும் மீறுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இது என்ன காரணம்னா, இல்ல உண்மை என்ன காரணம், இங்க நீங்க வந்து கியா மோட்டார்ஸை கொண்டு வந்தீங்க, இதே சட்டத்திட்டத்துக்கு அவன் அவன் ஒத்து வராம குளறுபடி பண்ணாங்க. அதை விட கியா மோட்டார்ஸ் வந்த காலகட்டத்தில் ஏடிஎம்கே அரசாங்கம் லஞ்ச லாவண்யத்தில் ஒவ்வொன்று பர்மிஷனுக்கு இவ்வளோ காசு கொடுன்னு கேட்டாங்க. அவன் உடனே ஆந்திராவுக்கு போயிட்டான். ஆந்திரால அது எதுவுமே இல்லை. அப்போ இங்க இருக்கின்ற மாநிலங்கள் மாநிலத்துக்கு மாநிலம் வந்து சட்டத்திட்டங்கள் மாறுது. சந்திரபாபு நாயுடு எப்போ வேணாலும் ரெடியா இருக்காரு, இதை விட நான் கம்மியா பண்ணித்தரேன், ஏய் இதை விட நான் வந்து குறைஞ்ச விலைக்கு பண்ணித்தரேன், வாங்க நாங்க இருக்கோம் வாங்க அப்படின்னு சந்திரபாபு நாயுடு டீம் வெயிட் பண்ணுது.
ஆமா ஆமா
ஏற்கனவே நம்ம முதல்வர் நாங்கள் ஒரு ட்ரில்லியன் இலக்கு அப்படிங்கிற இதுல வந்து கடினமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்தியாவிலேயே ஜிடிபியில் டபுள் டிஜிட்ல இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு தான், பதினொன்னு புள்ளி ஒன்று ஆறு.
ஆமா, பதினோரு விழுக்காடு.
யாருமே இல்லை. இந்த இடத்துல தான் ஜிடிபி விஷயம் வேற, நான் குறைச்சிட்டேன், நாலு நாலு ஸ்லாப்பை ரெண்டு ஸ்லாப் ஆக்கிட்டேன், இது வரைக்கும் நான் உனக்கு பத்து கசையடி தான் கொடுத்தேன், ரொம்ப வலிச்சது, இனி மூணு தான்டா, இப்ப நீ யாருக்கு நன்றி சொல்வ?
நீ ரெண்டு, நீ நீ மூணு தான், நீ மூணு தான்.
ஆ modi வாழ்க, உனக்கு ஏழை குறைச்சிட்டேன்னா நான் நல்லவனா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அதையும் மீறி நம்ம வந்து இந்த வேலையை இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க இப்ப அமெரிக்கா விஷயத்துக்கு வரேன், கம் டு the point. இப்போ அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ட்ரம்புக்கு இந்த எல்லா விஷயமும் தெரியாம இல்லை. எவ்வளவு பாதிக்கும்? இப்ப மருந்து பொருட்கள் விலையேறுமா? ஏற்கனவே இப்ப அமெரிக்கால பெரிய குழப்பமாகி போச்சு. இப்ப ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகள் ஒரு விலை இருக்கும். இனி அக்டோபர் ஒன்னுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலைக்கு நூறு விழுக்காடு வரியா, அது அப்படி டபுள் ஆகும்
அப்ப இங்கிருந்து கொடுக்குறவனே ரேட்டு கூட வச்சு தான் கொடுப்பான்.
கண்டிப்பா. அந்த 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 நூறு விழுக்காடு வரி எதுல வந்து காம்பன்சேட் பண்ணுவான்?
அப்ப அமெரிக்க நுகர்வோருக்கு தான் அது பாதிப்பு.
நுகர்வோருக்கு தான் பாதிக்கும்.
அப்ப அதை பத்தி trump கவலை இல்லை.
அதை பத்தி கவலை இல்லைன்றாரு. நீ கவலை இல்லை, அப்ப என்னன்னா இனிமே அமெரிக்காவில் இருப்பவன் வாங்குறது நீ குறைச்சிருவான், உன்ட்ட வாங்க மாட்டான்.
மருந்து ஒரு அத்தியாவசிய பொருளாச்சே.
அத்தியாவசிய பொருள் இல்ல, அமெரிக்கால வந்து அவன் தயாரிக்கட்டும், மக்களை பத்தி என்னங்க கவலை ட்ரம்புக்கு? பிடிவாதமா இருக்காரு. இப்போ அமெரிக்கா இப்ப இந்தியாவில் இருக்கின்ற இந்த பூனாவாலாவும் திலீப் சங்கவி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரவைகளை போய் முற்றுகையிடுறாங்க. நாங்கள் இவ்வளவு கொட்டி கொடுக்குறோமே, இவ்வளவு விஷயங்களை நாங்கள் உங்க பாஜகவுக்கு நிதியா தந்திருக்கோம், இப்படி பிரச்சனை பண்றீங்களே. அம்பானிக்கு மட்டும் ஒரு நியாயம், எங்களுக்கு நியாயமா? அம்பானிக்காக நீங்க அமெரிக்காவை பகைச்சுக்கிட்டு ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குறதுல நீங்க அம்பானி பக்கம் நிக்கிறீங்கல்ல, உண்மை தானேங்க.
ஆமா. ம்
அம்பானி பக்கம் நிக்கிறீங்க, அதே மாதிரி அதானி பக்கம் நிக்கிறீங்க. ரஷ்யாவுக்கும் அதானிக்கும் தான் பல்வேறு ஒப்பந்தங்கள், அதுக்கு அதானி பக்கம் நிக்கிறீங்க. இதனாலே நீங்க அமெரிக்காவை பகைச்சுக்கிட்டு ரஷ்யா பக்கம் நிக்கிறீங்களே. இப்ப இந்த விஷயத்துல நீங்க ஏன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்றீங்க? குஜராத்துடைய விஷயங்கள் அழிந்து போய்விடும். குஜராத்ல தான் துணி ஏற்றுமதி பண்றானுங்க, குஜராத்ல இருந்து இப்ப வந்து ஃபார்மாவை ஏற்றுமதி பண்றானுங்க. அப்ப குஜராத்துடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விடாதா என்கிற அந்த வருத்தம் தான் இப்ப வந்து பிரதமர் மோடியை பெரிய மன அழுத்தத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்கு. புரிஞ்சுக்கங்க, பெரிய மன அழுத்தம். ஏன்னா இவர்களெல்லாம் பாஜகவுடைய அதாவது சொத், அதாவது பணம் ரீதியான சப்போர்ட்டு உங்களுக்கு வந்து அடி, அதாவது இவரெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன்ஸ். இந்த பணக்காரர்கள் எல்லாம் இவங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு வந்து பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள். சொல்லப்போனா இந்த இஸ் பூனவாலா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய பிரச்சனை வந்தது. நாங்கள் வந்து வெளிநாட்டுடைய அந்த கொரோனாவுக்கான தடுப்பூசியை தான் பயன்படுத்தும் போது நாங்கள் இந்தியாவில் தயாரிப்பதற்கு WHO அனுமதி கொடுக்காம இருந்துச்சு அந்த வேக்சினை. அப்போ எஸ் பூனவாலா தயாரிப்புக்கு வந்து அனுமதி கொடுக்கல. எவ்வளோ பெரிய போராடி வந்து அந்த அனுமதியை வாங்கினாங்க தெரியுமா? WHO கொடுத்து ஆகணும் என்றால் வந்து நம்ம வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய ஊசியை விட நாங்கள் தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த பூ பூனவாலாவுடைய சீரம் இன்ஸ்டிடியூட் வந்து தயாரிக்க அதுல வந்து பிரச்சனை வந்தது. சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரிக்கின்ற வேக்சின் வந்து நம்பகத்தன்மையற்றதுன்னு சொல்லி WHO சொன்னாங்க.
ம் அதனால modi அவங்களுக்கு தான் கொடுத்தாரு.
நம்பகத்தன்மையற்றது, பிரதமர் modi இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கின்ற நூறு நூறு கோடி மக்கள் சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரிச்ச ஊசியை போட்டாங்க. எவ்வளவு பெரிய பணம். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. இப்படிலாம் பண்ணி கொடுத்துதான் பெரும் பணத்தை அவர்கள் வந்து தேர்தல் நிதியாக வாங்கினாங்க. அது வேற விஷயம். தேர்தல் பத்திரம், நிதி சொல்லக்கூடாதுல்ல, தேர்தல் பத்திரம், ஏன்னா லீகல் ஆயிடுச்சு இப்போ, பத்திரங்களாக வாங்கினாங்க. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பெரும் நெருக்கடி ஏன் மோடிக்கு ஏற்பட்டிருக்குன்னா, இவ்வளவு பெரிய பணத்தை இப்ப அமெரிக்கா எப்படி ஈடுகட்ட போறாங்க? அறுபதாயிரம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைல்ல, அது வருடம் வருடம் அறுபதாயிரம் கோடி. அது இப்ப புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஒரு பத்து வருஷமா வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு லட்சம் கோடிக்கு மேல அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, பெரும் பணம். அப்ப இது வந்து என்ன செய்ய போறதுங்க தான் முக்கியமானது. இப்ப இன்னைக்கு எங்க தயாரிச்சுட்டாங்க.
ஆனா பேச்சுவார்த்தை modi தயாரிப்பா தயாரி
இப்ப வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பும் அவங்களுடைய முனீரும் இன்னைக்கு வெள்ளை மாளிகையில் இருக்காங்க.
முனீர் ராணுவ முனீர் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணி சந்திச்சதா செய்திகள் வருது.
அதை பத்திலாம் அவனுக்கு கவலை கிடையாது. ஹாஃப் அன் அவர் என்ன, அரை நாள் கூட வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா ட்ரம்புக்கு தெரியும் ஷெரீப் வந்து நமக்கு காத்திருப்பாருன்னு.
என்ன பிரச்சனை இருக்கட்டும், நமக்கு தானா.
வெயிட் பண்ணுவாங்கப்பா, இருப்பா இருப்பா, ஒரு பிரச்சனை.
நம்ம அவர் சந்திச்சுட்டு வெளியே வந்து பேசியிருக்காரு பாருங்க. கடந்த முறை பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் சொன்னாரு, எங்க போர் நிறுத்தத்துக்கு யாருமே நிர்பந்தம் நிர்பந்திக்கல, ட்ரம்ப்லாம் நிர்பந்திக்கல, நாங்களா தான் பண்ணோன்னு. இந்த ஷெபாஸ் ஷெரீப் வந்து இப்போ modi யை சந்தித்து விட்டு வெளியே வந்து சொல்றாரு, trump அதற்காக பெரிய முயற்சி பண்ணாரு, அவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுப்பது தகுதியானது தான் அதே சொல்றாரு. முனீர் ரெண்டாவது தடவையா சந்திக்கிறார், நானும் முனீரையும் சந்திக்கிறோம், எங்களுக்கு வந்து அமெரிக்கா முக்கியம். அப்ப நல்லா கவனிக்கணும்,
ஆனா பாகிஸ்தான் சவுதியோடையும் ராணுவ ஒப்பந்தம் போட்டுக்கிறான்.
இது ரெண்டு விதமாங்க. எங்க அவன் பாதிக்கப்பட்டவன், பலவீனமானவன், எவன் ஆணு ஆதரவு கொடுத்தாலும் அவனுக்கு லாபம் தானேங்க.
அவன் முடிவெடுக்கிற இடத்துல எல்லாம் கிடையாது.
இல்ல அவன் என்ன முடிவு எடுக்க போறான்? ஏங்க நீ
அவன் என்ன பிரெட்ல ஜாம் தடவித்தான்னு கேட்கிற நிலையில யாருக்கா ஏதாவது ரொட்டி தாடான்னுகிட்டு இருக்கா.
ஏய் ஒரு ரொட்டியை குடுறா, நீ ஒரு ரொட்டியை கொடு, நீ ஒரு ரொட்டியை கொடு, நீ வேணா ஜாம் கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன். அவன் சவுதி அரேபியாவோட டைப் பண்ணியிருக்கானா, அவன் வெளியே சொல்லிக்கிறான்ல, இனி என்ன அடிச்சா சவுதி வரும், முஸ்லீம் நாடுகள் வரும் அப்படின்னு சொல்றான்ல. இது அவனுக்கு ஒரு சின்ன கேடயம், இது அமெரிக்கா ஒரு பெரிய கேடயம். அவனுக்கு என்னங்க பிரச்சனை? அவன் போய் நின்றுக்கிட்டே எங்களுக்கு trump என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம், ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்கலான்னு பேசுறாரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இப்போ இந்த ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி புரிஞ்சுக்கணும்? அமெரிக்காவை விட்டு இந்தியா விலகி நிற்கின்ற ஒரு காட்சியை பார்க்குறோம். ஆனா நம்ம அதை விட தயாரா இல்லை, அதான் புரிஞ்சுக்குங்க. நம்ம பாலஸ்தீன விஷயத்துல கூட இந்தியா வந்து பாலஸ்தீன பக்கம் நிற்கிதுன்னு சொன்னா கூட அமெரிக்காவோட ஆதரவை கையை விட, நம்ம ரஷ்யா கையை பிடிச்சிருக்கோம், இன்னொரு கையை அமெரிக்கா கையை பிடிச்சிருக்கோம். ஏதாவது ஒரு கையை பிடிக்கடா, அப்பதானே நியாயம் இருக்கும். அவன் அவனும் சண்டைக்காரன், ரெண்டு கையும் பிடிச்சா எப்படிடா அப்படின்னா நம்ம பார்க்கல. இவன் கையை வழுக்க பிடிச்சிக்கிட்டு அவன் கையும் பிடிக்கிறோம், ஏன்னா அவனும் தேவைன்னு. அவன் நம்மளை கேவலப்படுத்துறான். அவன் கையை விடுறா, என் கையை பிடிச்சுக்கடான்றான். இல்லை இல்லை உன்னை நம்ப முடியாது, அப்ப என் கையை விடுறா, அதையும் விட மாட்டேன்றோம். ஏன்னா பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் எல்லாம் குஜராத்திகள். இன்னைக்கு இந்த இந்த பூனம் வாலாக்கள் போன்ற எத்தனை வாலாக்கள் இருக்காங்க, இவர்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்காக நம்முடைய அறத்தை விட்டுவிட்டு, நம்முடைய இறையாண்மையை விட்டுவிட்டு இன்னைக்கு வந்து வந்து நிக்கிறோம். அவனுக்கு நல்லா தெரியுங்க, ட்ரம்புக்கு நல்லா தெரியும், நம்ம குஜராத்காரனை அடிச்சா வருவான். திரு ஏங்க திருப்பூர்காரனை அடிச்சு வரல, இல்ல திருப்பூர்காரனை அடிச்சு வரல.
அவருக்கே ட்ரம்ப்புக்கே தெரியுது.
ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கண்டன குரல் எழுப்புனாங்க, ஒருத்தன் வாயை திறக்கல. விசாரிச்சான், அட்ரா குஜராத்துக்காரனை. அப்ப மருந்து, ஐயா மருந்து நமக்கு அத்தியாவசியம், மருந்தாவது இதுவாவது, குஜராத்காரன் அடி, அவன் வருவான். ஒரு ஒரு மாசம் தான் கஷ்டப்படட்டுமே, ஒரு ஐம்பதாயிரம் கோடி நஷ்டப்படட்டுமே, அதுதான் அடிக்கிறான். அவனுக்கு தேவை.
அவனுக்கு தெரியுது யார் அடிச்சா யார் வருவான்னு.
அவங்க அவனுக்கு தேவை.
இங்க அடிச்சா அங்க வலிக்கும்
ஏங்க சன்ஃபார்மா மருந்துகள் அவனுக்கு அத்தியாவசியம் அமெரிக்காக்காரனுக்கு.
அமெரிக்காரனுக்கு.
அதே மாதிரி பூனம் பாலாவுடைய சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரிக்கிற மருந்துகள் அத்தியாவசியம் அமெரிக்காக்காரன் ட்ரம்புக்கு தெரியும். ஒரு மாசம் நம்ம மக்கள் கஷ்டப்படட்டும், விட்டு பிடிப்போம்.
ம் ம்
ஓடியாரான்ல. அறிவிப்பு செய்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் இங்கிருந்து ஆள் போதா மேலங்க.
ஐயா விட்டுருங்க, மருந்தை மட்டும் கொஞ்சம் எனக்காக, வேற எதுக்கெல்லாம் போட்டுக்குங்க, மருந்தை மட்டும் விட்டுருங்க. டைமண்டை கூட அவங்க கதறினானுங்க. டைமண்டும் குஜராத்ல தான் போகுது, அதையாவது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். டைமண்ட் வந்து நீங்கள் ஆப்பிரிக்கா நாடுகள் வழியா போய் அப்படி போய்க்கலாம், அதுக்கு ஒரு வழி இருக்கு. நேரடியாக தான் அமெரிக்காவுக்கு போகணும்னு அவசியம் இல்லை தானே. ஒரு ஆப்பிரிக்கா நாடுகள் வழியாக போகும், அப்படி வட அமெரிக்கா நாடுகள் வழியாக போய் உள்ளே போயிடும். ஆனால் இது மருந்து பொருட்கள் அப்படி கொண்டு போக முடியாது. மருந்து பொருட்களுக்கு ஏராளமான இதுகள் இருக்கு, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நீங்கள் ஒரு மருந்து பொருளை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஏற்றுமதி பண்றதா பல்வேறு சர்வதேச சட்டங்கள் இருக்கு. இப்போ அதன் அடிப்படையில் மாற்றவே முடியாது. அதனாலதான் கதறாங்க. இப்போ இன்னைக்கு மோடியும் ட்ரம்பும் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன சொல்றாரு, நான் அவரை பேசவே இல்லை, பார்க்கவே இல்லை நான் அப்படின்றாங்கல்ல. என்ன தெரியுமா சொல்லிவிட்டு இருக்காரு? அவரை வர சொல்லுங்க. ஏ அண்ணனை வர சொல்லியா, நீ வந்து பேசுற. நம்ம வெளியுறவு செயலர் போறாரு, நம்ம இதை வருத்தமாக தான் பதிவு பண்றோம். நம்ம வந்து ஒரு கே கேலியா கிண்டலா பதிவு பண்ணல. ஆனா சொல்ற விஷயம் என்னன்னா, வெள்ளை மாளிகையிலிருந்து சொல்லப்பட்ட தகவல் என்னன்னா, நீ எல்லாம் இனிமே வராதையா, உன் ஆளை வர சொல்லு, அவரை வந்து பேச சொல்லு, அப்பத்தான் சரியா இருக்கும். நீ வந்து வந்து பேசிட்டு வந்து ஒன்றும் வேண்டாம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்க, ஆளை வர சொல்லு. இல்லைங்க அண்ணன் வேலையா இருக்காரு, ஆளை வர சொல்லு.
ம்.
மோடியை எதிர்பார்த்து கா கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது.
அப்ப மோடிக்கு ஒரு பழி வாங்குற எண்ணம் வந்துருச்சு இந்தியாவை.
ஏன்னா அவர் ரொம்ப கொடுமையான கொடூர கொடூரமான முகத்தை இப்ப trump காமிக்க தொடங்கியிருக்கார். முக்கியமா ரஷ்யாவோட நம்ம நெருக்கத்தை விடமாட்டோங்கிறது உறுதியா நம்பிட்டாங்க.
ம்.
நம்ம ரஷ்யாவோடு நம்ம உறவை விடமாட்டோம்.
ம்.
ஏன்னா அது நமக்கும் தெரியும், ரஷ்யாவோட நம்ம நெருக்கத்தை விட்டோம்னா நம்ம சத்தம், அது வந்து ஒரு பெரிய சூசைட் மாதிரி. ஏன்னா நூறு விழுக்காடு நம்பகத்தன்மையான உறவு அவர் இருக்கிறதுனால சைனாவும் நம்ம கூட நெருக்கமா இருக்கான், ஈரான் போன்ற நாடுகள் நெருக்கமா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் நீங்க ஒப்பந்தம் போட்டா கூட ரஷ்யாவை மீறி சவுதி அரேபியா ஒரு முயற்சி பண்ண மாட்டான். ஒரு ரஷ்யா நமக்கு முக்கியம், அந்த உறவு ரொம்ப முக்கியம். அதனால அமெரிக்காவுக்கு என்ன ஒரு விஷயம்னா, இவன் அவன் ரஷ்யா விட்டு வரமாட்டான். ஏற்கனவே கச்சா எண்ணெய், ஏங்க கச்சா எண்ணெய் நமக்கு சீப்பா அங்கதாங்க கிடைச்சிட்டு இருக்கு.
அதான்
ஏங்க சொல்ல போனா மன்மோகன் சிங்
இப்பதான் ஈரான் வெனிசுலா வழியாவும் வாங்கிக்கலாம் கச்சா எண்ணெய், அதுக்கும் அமெரிக்கா அனுமதி கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு செய்தி போகுது.
இல்லைங்க, ஈரான் வழியா வாங்குறதுக்கு நமக்கு வந்து அமெரிக்காவுக்கு அனுமதி தேவையில்லை. நம்ம அதையும் நம்ம பேசிட்டு இருக்கோம். சொல்லப்போனா ஈரானுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற பெஸ்கியான், மசூத் பெஸ்கியாண்டி நம்மால் போய் பேசிட்டாரு, போன்லையும் பேசிட்டாரு. எனக்கு ரஷ்யாவை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, நீ நீன்னு பாத்துக்கன்னு. அப்ப அந்த இது கரெக்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, தெளிவா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்துல ஒரு ஒரு கச்சா எண்ணெய் பேரல் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பது டாலர், நூத்தி நாற்பது டாலர். அப்ப நம்ம எவ்வளவுக்கு வித்துக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? ஒரு பெட்ரோலு எழுபது ரூபாய்க்கு வித்தோம். அதுக்குத்தான் modi அவர்கள் வந்து குஜராத் முதல்வராக இருந்தபோது பெரிய பேரணிலாம் நடத்தினார்.
தமிழிசை போன்றவர்கள்லாம் பெட்ரோல் விலை எழுபது நூறை தொட்டுவிடும்,
இப்போ நூற்றி மூணு ரூபாய் இருப்பது.
இப்ப நூத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னு அப்ப எழுபதுக்கு விற்கும் போதே, ஆனா பேரல் நூத்தி நாற்பது டாலர். ஆனா இன்னைக்கு எவ்வளவுக்கு வாங்குறோம்? ரஷ்யாட்ட இருந்து எழுபது ரூபாய், எழுபது டாலருக்கு வாங்குறோம். அப்ப நியாயப்படி பார்த்தா நீங்க ஐம்பது ரூபாய்க்கு விற்கணுமா பெட்ரோலை? அறுபது ரூபாய்க்கு விற்கணுமா? இப்ப பெரும் பணத்தை அம்பா அதாவது அம்பானி குரூப் வந்து சம்பாதிக்கிறாங்க. அதனாலதான் உங்களால் நம்ம தொடர்ந்து ஒரு நான்கு வருடங்களாக நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்க முடியுது. ஏன்னா ஒரு கிலோ தக்காளியை வந்து நீங்க பத்து ரூபாய்க்கு விற்கலான்னா நான் பல வருஷமா முப்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கேங்க. இது என்ன நியாயம்? நீங்க வாங்குற கெப்பாசிட்டிக்கு பத்து ரூபாய்க்கு விற்கலாம் ஒரு கிலோ தக்காளியை. அதுக்கு ஏறி இறங்கும், பன்னெண்டு ரூபாய் வரும், இல்லை பதிமூணு ரூபாய் வரும், எட்டு ரூபாய் வரும். நான் அப்படிலாம் இல்லைங்க, கடந்த நாலு வருஷமா முப்பது ரூபா தான். எது நியாயம்? அப்படித்தான் இன்னைக்கு வித்துட்டு இருக்காங்க பெட்ரோலை. அப்ப ரஷ்யாவை அதற்கும் பண்ண இது பண்ண முடியாது. இப்ப ட்ரம்புடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கும் ரஷ்யா உக்ரைன் வார் தொடர்ந்து நடப்பதற்கு காரணம் இந்தியாவும் சீனாவும் தான். இதை வெளிப்படையா சொல்லிட்டார்.
ஆமா,
இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவிடமிருந்து எப்பொழுது கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் ரஷ்யா நிறுத்திவிடும், எனக்கு எனக்கு நோபல் பரிசு கிடைத்து விடும்.
உக்ரைன் போற நிப்பாட்டும்
எனக்கு நோபல் பரிசு கிடைக்காம தடுக்கிறாங்க.
அந்த இது.
அந்த கோபம் தாங்க
சரி, இப்போ இந்தியாவில் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அமெரிக்காவில் நுகர்வோருக்கு எது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா?
பேரணி நடத்துறாங்க. trump மேல கடும். இங்க பாருங்க, ட்ரம்புக்கு தெளிவா தெரியும் அடுத்த தடவை அவர் ஜனாதிபதியாக நிற்க போக முடியாது.
ஆமா, அதனால இருக்கிற வரையும் அதை பண்ண
ரொம்ப தெளிவு, அவர் தெளிவா இருக்காரு. ரொம்ப தெளிவான ஒரு முடிவு. நம்ம இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்க போறாரா, அவ்வளவுதான். இப்படித்தான் நான் தான் ராஜா, நான் வைக்கிறது தான் சட்டம், இப்படிதான் அமெரிக்கா இருக்கும். ஒரு உத்தரவாதம் தருகிறேன் trump சொன்னது, ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனும் பில்லியனராகி விடுவான் என்னோட ஆட்சியில. நான் இப்படிலாம் பண்றது உங்களுக்கு கசப்பா இருக்கும். I am doing operation, once operation success you will cure. அப்ப தெரியும் டாக்டரை பார்த்தா நீங்க வந்து பாராட்டுவீங்க. நான் இப்போ உங்களை அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எதற்காக என்றால் நீங்கள் சுகமாக வாழ்வதற்கு. அறுவை சிகிச்சை செய்யும் போது உங்களுக்கு வலிக்கும், உங்களுக்கு அது சரியாயிடும்.
ஆ சரியாயிரும், நோய் சரியாயிருங்கிறாரு.
இப்படித்தாங்க அவர் பேசுறாரு. இதே டோனு, இதே டோன்ல பேசுறாரு. நான் இப்ப எல்லாம் எதுக்கு செய்யறேன்? இந்தியா பணிந்து போகும், ரஷ்யா உக்ரைன் வார் நிறுத்தப்படும், அமெரிக்கா சுபிட்சமாகும், அமெரிக்கா ஒவ்வொரு குடிமகனும் வருமானம் பெருகும். இன்னைக்கு ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனுடைய வருமானத்தை விட இரண்டு மடங்கு ஆகிவிடும் ஆட்சியில. அதுக்கு தான் முயற்சி பண்றேன், அதுதான் என்னுடைய பாலிசி, வேற எந்த பாலிசியும் இல்லை அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் தெளிவா இருக்காரு. நம்ம தான் வந்து டிப்ளமேசின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன செய்யறோம், அங்கிட்டு இங்கிட்டுமா பேசுறோம். பொதுவாக நம்ம ஓப்பனா பேசுறது இல்லையே. நம்ம வந்து கா அதாவது பாலுக்கும் பூனைக்கு பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல்னு சொல்ற மாதிரி நம்ம ஒரு பாலிசியை வச்சிருக்கோம். அது நமக்கு இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ஒர்க் அவுட் ஆகாது.
இந்த காலகட்டத்தில் ஒர்க் அவுட் ஆகும்.
கண்டிப்பாக அப்போ ட்ரம்ப்பினுடைய அந்த வரி பயங்கரவாதம், துப்பாக்கி பயங்கரவாதங்கிற மாதிரி இப்போ வரி பய வரி பயங்கரவாதத்தை உலக நாடுகள் மீது, இந்தியா மீது தொடுத்திருக்கிறார்.
சரியான வார்த்தை வரி பயங்கரவாதம் தான் சரியான வார்த்தை. ஆமா,
ஒரு நாடு நம்மளை அடித்திருக்கிறது, நம்மளை ஒரு எதிர்நிறுத்தி அரசியல் செய்கிறது. நாம் என்ன மாதிரியான அரசியலை செய்ய போகிறோம், நமக்கு வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்கு போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சீங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி தோழர்.